வந்தே மாதரம். சுப்ரீம் கோர்ட் வந்து தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் கம்பெனியை திறக்கிறதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சு பொதுமக்கள்கிட்ட அபிப்பிராயம் கேளுங்க, அதாவது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, முடியாது அப்படின்ட்டு. என்ன இல்லைன்னா அவர் ஸ்டெர்லைட் கம்பெனிக்காரர் என்ன நினச்சிருப்பார், வாங்கி என்ன காசு கொடுத்து அப்படின்னு நினச்சிருப்பார். ஆனால் நான் ஒரு தபால் போட்டேன், speed post, Honourable Chief Justice, Madras High Court, sorry Supreme Court of India, New Delhi அப்படின்னு போட்டு, வாட்டர் வாட்டர் வாட்டர், தாம்பரம் தயாரிக்கிறதுக்கு தண்ணி எங்கேருந்து வாங்கினா, விவசாயிகளெல்லாம் க எக்கச்சக்க பணம் கொடுத்து ஒரு டேங்கர் தண்ணிக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து, அப்படி டீட்டெயிலாக எழுதலை, காசு கொடுத்து அவங்களெல்லாம் கெடுத்துட்டான். விவசாயிகள்லாம் தண்ணி தண்ணி சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டம் நிலத்தடி நீர் ரொம்ப கெட்டு போச்சு இப்போது, அதனால் அதை விசாரிங்க, அதை விசாரிக்க சொல்லுங்கள், ஸ்டெர்லைட் மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிச்சேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அதை அவங்க சைட் பண்ணலை, இருந்தாலும் என்னுடைய மனு ஒரு கண்டிப்பாக ஒரு காரணமாக இருக்கும். வாட்டர் வாட்டர் வாட்டர்னு கதறி இருக்கேன்ல, அதனால் சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் ஸ்டெர்லைட் கம்பெனியை திறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் திறக்க வந்தான்னா ஒருவேளை நம்ம அண்ணாமலை திமுகலாம் கூட்டணி சேர்ந்து திறந்தாலும் திறந்துருவாங்க. ஆனால் நம்ம இந்த ஊர் தூத்துக்குடிக்காரனுக்கு கொஞ்சமாவது உப்பு போட்டு சாப்பிட்ற சொரம் இருந்ததுன்னா ஸ்டெர்லைட்காரன் விடக்கூடாது. அவ்வளோ தண்ணி திருடி நாசமாகியிருக்கான் தூத்துக்குடி மாவட்டத்தை. தயவுசெய்து உள்ள அலோவ் பண்ணிடாதுங்க. ஜெய்ஹிந்த்.